பேரன்புக்கும் மரியாதைக்குரிய இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவன தலைவரும் நம்மை விட்டு மறைந்து இருந்தாலும் என்றைக்கும் இன்றைக்கும் நெஞ்சிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நல்லாசியுடன், புரட்சி கலைஞர் கேப்டனால் எங்களுக்கு தந்த அன்பு, அறம், ஆற்றல் என்ற மூவண்ண கொடியை கொடுத்து 25 ஆண்டு காலம், 25 ஆண்டை முன்னிட்டு எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியாருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளியவருக்கு நலத்திட்ட உதவி வழங்கும் விழாவும் இந்த இணைய பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற மாவட்ட இளைஞரணியுடைய செயலாளர் துறைமுகம் டி அருண் அவர்களே, எனக்கு பின்னால் உரையாற்ற இருக்கின்ற கழகத்துடைய தொண்டரணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஹரிகிருஷ்ணன் அவர்களே, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஆற்றமிகு செயல் வீரர் SK Maran அவர்களே, கழகத்துடைய இளைஞரணி செயலாளரும் எழும்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அன்புக்கினிய நண்பர் நல்ல தம்பி அவர்களே, கழகத்துடைய உயர்மட்ட குழு உறுப்பினர் எஸ் விசாகம் ராஜா அவர்களே, சிறந்த பேச்சாளர், உங்களை அத்தனை பேரை பேரை சொல்லணும் தான் எங்களுக்கு ஒரு ஆசை, ஆனா நேரம் இல்லை. நான் கோயம்புத்தூருக்கு போகணும். சரி, இருந்தாலும் நீங்க ஒரு 10 நிமிடமாவது வந்து பேசிவிட்டு போக எனக்கு மாறன் சொன்னதை கேட்டு நான் இங்க வந்திருக்கின்றேன். இருந்தாலும் இதில் அச்சடிக்கப்பட்ட அத்தனை பெயர்களும் கேப்டன் உள்ளத்திலும் எங்கள் உள்ளத்திலும் என்றைக்கும் இருக்கும் என்று சொல்லி, அவர் தலைவர் எவ்வழியோ அவ்வழிதான் தொண்டனும் மாவட்டமும் எல்லோரும் பின்பற்றுவோம். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் எங்கே பொதுக்கூட்டம் நடந்தாலும் அதில் நலத்திட்ட உதவி வழங்க வேண்டும் என்று, கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு போட்டவர் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஏன்னா சாதாரண மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டத்தை போடுவாங்க, நல்லா பேசுவாங்க, கம்முனு போயிடுவாங்க. ஆனா தேமுதிக மட்டும்தான் இன்றைக்கு நலத்திட்ட உதவியை என்றைக்கு 2005 கட்சி ஆரம்பிச்சதோ அன்று முதல் இன்று வரை நலத்திட்டத்தை உதவி வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
ஆனா இன்றைக்கு அரசியல் நிலைமை எப்படி இருக்கிறது? இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி எப்படி இருக்கிறது? இப்போது அந்த கூட்டணி கட்சிகளை நிர்வாகியோ தலைவர்களையோ போய் கேட்டால் சொல்வார்கள், இப்போது திராவிட மாடலுடைய அரசுக்கு கொஞ்சம் பின்தங்கி சதவீத பின்பங்கி தான். நாட்டுல எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. போதாதென்று தினந்தோறும் 12 மணி டு 10 மணி தான் டாஸ்மாக், அது வரைக்கும் விற்பனையே கிடையாது. ஆனா நைட்டு 10 மணிலிருந்து மறுநாள் 12 மணி வரைக்கும் இன்றைக்கு விற்பனை ஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. நீ எல்லா ஒயின் ஷாப்ல போய் பார்க்கலாம், தைரியமா நீங்க போய் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து கூட போடலாம். ஏன்னா பிளாக்ல வித்தாதான் இன்னைக்கு போலீஸ்காரங்க மாமூலு, கட்சிக்காரங்க மாமூலு, விற்கிறவனுக்கு வருமானம். அப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் இருக்கிறது. இன்றைக்கு விலைவாசி எப்படி இருக்கிறது? இந்த ஆட்சியில சொத்து வரி உயர்வு எப்படி உயர்ந்திருக்கிறது? மின்சார கட்டணம் எப்படி உயர்ந்திருக்கிறது? பேருந்து கட்டணம் உயர்ந்திருக்கிறது. இப்படியெல்லாம் உயர்ந்துவிட்டு இன்றைக்கு மக்கள் அவதிப்பட்ட நேரத்தில் கருத்து கணிப்பில் அவருக்கு தான் முதலிடமா. இதுக்கும் ஒரு பணம் கொடுக்க வேலையை ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, இது போதாது, இருக்கட்டும். ஏன்னா 50 வருஷம் கட்சி, 60 வருஷம் கட்சி சொல்லலாம். ரெண்டாவது இடம் ஒருத்தர் இருக்கான். இப்பதான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு, இப்பதான் பொதுக்குழு நடத்திருக்கிறாரு, இன்னும் ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. ஆனா அவருக்கு ரெண்டாவது இடமா? இது என்ன கொடுமை இது? இந்த கருத்து கணிப்பை எடுத்தவனை முதல்ல செருப்பு கைட்டு அடிக்கணும். நம்மள செருப்பை கைட்டு அடிக்கணும் அவனை. அவனுக்கு என்ன தெரியும்? சும்மா போய் ஒரு 10 பேர்கிட்ட போயிட்டு கேட்டிருப்பான். அதுவும் அவங்களா பார்த்து எடுத்திருப்பான். அதுவும் சொல்லி வச்சிட்டு இருப்பான், நாங்க இங்க வரோம், கருத்து கணிப்பு எடுப்போம், நீங்க இப்படிதான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பான். அதை பார்த்து எடுக்கிறான். ஏண்டா 2005 ஆரம்பிச்சு 2011 தமிழகத்திலே எதிர்கட்சி தலைவராக வந்த தலைவன் என் தலைவன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். தேமுதிக சொல்லியிருந்தா கூட மக்கள் வரவேற்றிருப்பாங்க, இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. மூன்றாவது இடத்துக்கு பாவம் அதிமுக இருக்கிறான். அதுவும் 50-60 வருஷ கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி, அதை போய் மூணாவது இடத்துல போறோம். ஆனா நீங்களாம் வரும்போது 2026 தேர்தலை பார்க்க தான் போறீங்க. நமக்கு 21 வரலும் வாக்கு சதவீதம் குறைந்து இருந்தது. 2024 இப்ப கூடி இருக்கிறது. 2026 எப்படி நம்ம 2005 பெற்றோமோ அதே வாக்கு சதவீதம் மீண்டும் நாம் நிரூபிக்கின்ற காலம் 2026 வரப்போகுது. இப்ப இன்னொருத்தர் வந்துட்டாங்க. இப்போ யாரானா சமூக ஆர்வலர். எல்லாமே இப்ப யூடியூப்ல சமூக ஆர்வலர் சமூக ஆர்வலர் சொல்லி அவன் ஒரு பேட்டி கொடுக்குறான். நீ பேட்டி கொடுக்கறத கொடுத்துட்டு போ, தப்பு சொல்லல. என் கட்சியை பத்தி சொல்ல தப்பு கிடையாது, உனக்கு உரிமை சொல்லலாம். ஆனா தனிப்பட்ட எங்க அந்நியாரையோ தலைவரையோ விமர்சனத்துக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
அது யாரு பாத்தீங்கன்னா சமூகாரம் மணின்னு ஒருத்தர், அது பிறகு இந்த பாண்டியன் ஒருத்தர் தான். அண்ணகாக்கா கூட பார்க்கறதுக்கு அழகா இருக்கும், அவன் மூஞ்சி பார்க்கறதுக்கு அழகே இருக்காது. எனக்கெல்லாம் கோவம் வெறுப்பு வருது, அவன் வீடு பூந்தெல்லாம் அடிக்கணும்னு தோணுது. சரி வேணாம்னு சொல்லி பொறுத்து கொண்டு இருக்கிறான். ஏன்னா நம்ம தலைவர் கேப்டன் அவர்களே அப்படிதான் வளர்த்துக்கிறார். அவர் ஊன்னு சொன்னா போதும், தட்டி தூக்கிட்டு வந்துடுவோம் நம்மளாம். அப்படிப்பட்ட கூட்டம் தான் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய கூட்டம். நாங்கெல்லாம் 2005 ஆரம்பிக்கும் போது டாக்டர் கலைஞர் இருந்தார், ஜெயலலிதா இருந்தாங்க, அந்த அம்மையார். அவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது எவனுமே கட்சி ஆரம்பிக்க மாட்டான், பார்த்தா பக்கத்துல போய் ஒண்ணுக்கு போடுவான். அப்படிப்பட்ட ரெண்டு ஜாம்பவான் இருக்கும் போது தைரியமாக கட்சியை ஆரம்பித்த தலைவர் என் தலைவர் கேப்டன் அவர்கள். ஒவ்வொரு தேர்தலும் நிரூபிச்சிருக்கிறோம். நான் இன்னைக்கு ஒரு சேலஞ்சு கட்டுறேன். நீ சொன்னதை விட 2026ல நாங்க வாக்கு சதவீதம் வெற்றி அதிகப்பட்டு சட்டமன்றத்துக்கு மீண்டும் தேமுதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் செல்வார்கள் செல்வார்கள் என்று நான் தைரியமா உங்ககிட்ட சவால் விடுறேன். விட முடியுமா? இந்த மணிக்கு சொல்றேன், இந்த பாண்டியனுக்கு சொல்றேன், சும்மா உட்காந்து ரூம்ல உட்காந்து போய் பேச வேண்டாம், தயவுசெய்து பேசாதீங்க. சரி, எனக்கு பிறகு வேற நிறைய பேர் பேச வேண்டி இருக்கிறாங்க. நம்ம அரசியல் பேசணும்னா இன்னும் எவ்வளவு வேணா பேசலாம். மீண்டும் அடுத்த பொதுக்கூட்டத்துல வந்து சிறப்பாக பேசுவேன் பேசுவேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை வழங்கிய அண்ணன் பார்த்தசாரதி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக எனக்கு அரசியல் ஆசானும் என்னுடைய அணியினுடைய மாநில செயலாளருமான அண்ணன் புரசை கு நல்லதம்பி எழும்பூர் எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ அண்ணனை அவர்களை பேச அழைக்கின்றேன்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவரும் தெய்வ திரு கேப்டன் அவர்களை வணங்கி, கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய ஆணையின் பேரில் சீரும் சிறப்போடு ஒரு சிறிய மாநாடு போன்று இங்கு நல உதவிகள் வழங்கும் விழாவும், கழகத்தின் கொடிநாள் விழாவும், அதே போன்று கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி அன்னியார் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேசணும்னா இங்க நிறைய நிர்வாகிகள் வந்தாங்க. ஏன்னா லேடிஸ் வந்து பெண்கள் வந்து நீண்ட நேரம் காத்திருக்க முடியாது. எங்களுக்கு இது நல்லா தெரியும். உங்களுக்கு உண்டான பொருளை கொடுக்கணும். அதனால ஒரு சில கருத்துக்கள் மட்டும் பேசி முடிச்சுக்கிறோம். இந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் மாவட்ட கழக செயலாளர் SK Maran அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி துறைமுகம் டி அருண் அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்போடு இங்க சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல்ல இங்க இருக்கிற காவல்துறைக்கு வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பிலும் இளைஞரணியின் சார்பிலும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா திமுக மேல போட்டாங்கன்னா பாதுகாப்பு கொடுப்பாங்க, கலை நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுப்பாங்க. நாங்க மட்டும் அவங்களுக்கு இலக்காரம், தேமுதிக மட்டும் அவங்களுக்கு இலக்காரம். நாங்க அனுமதி கொடுத்தோம், எங்களை நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்ற காவல்துறைக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இங்க சிறப்பா இது வந்து இந்த துறைமுகம் பகுதி பூங்கா நகரை ஒட்டியுள்ள பகுதி. இது எப்பொழுதுமே வந்து கேப்டனுடைய கோட்டை. இங்க வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து கேப்டனுடைய உண்மையான விசுவாசிகள் இருக்கும் ஏரியா தான் இந்த பூங்கா நகர் பகுதி. அன்றைக்கு பூங்கா நகர் பகுதி, இன்றைக்கு துறைமுகம் பகுதி. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்துக்கள், ஒரு 3 கருத்துக்கள் மட்டும்தான். ஏன்னா மேடை போட்டா நாங்க நிச்சயமா பேசி ஆகணும். இன்னைக்கு இந்த 2021 நம்மளுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்றார். நல்லா நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. என்ன சொல்றார்? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று சொன்னார். இங்க இருக்கிற மக்கள் தயவு செய்து இதை உன்னிப்பா கேளுங்க. அன்னைக்கு அவரு நான் முத்துவேல் ஸ்டாலின் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் என்று சொல்லும் போது ஒரே ஒரு அம்மா துர்கா ஸ்டாலின் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க. இன்னைக்கு இந்த தமிழ்நாடு அழுதுன்னு இருக்குது. நிச்சயமா உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு அழுது. அவர் என்ன சொல்றாரு? நாங்கள் இந்த ஆட்சிக்காக பத்தி கவலைப்படல, இந்த மக்களை பத்தி தான் கவலைப்படுறோம்னு சொன்னாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெரியும், 5 வயசு சிறு குழந்தை முதல் 60 வயது மூதாட்டி வரலும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை. நிச்சயமா சொல்ற தாய்மார்களே, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். தேர்தல் நேரத்துல தான் உங்களுடைய வேலையை காட்டணும். இதை வந்து மு க ஸ்டாலின் சொல்றாரு. நான் வந்து என்ன வந்து அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குதுன்னு. என்ன சொல்லுங்க? அப்பானா ஒரு பிள்ளைகளை எப்படி வழி நடத்தணும், அவரு எப்படி நடத்தணும்? எவ்வளவு பிள்ளைங்க வேலை இல்லாம இருக்காங்க, எவ்வளவு பிஞ்சு குழந்தைங்க அப்பா என்னை கெடுக்கிறாங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொன்னாரு. காப்பாத்தினாரு அந்த முதலமைச்சர் ஸ்டாலின். இது தெரியுமா அந்த மக்களுக்கு? மக்கள் புரிஞ்சிக்க மாட்டேங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட தாய்மார்களும் இளைஞர்களும் இங்க உட்கார்ந்து இருக்கோம். எனக்கு என்ன தெரியுமா, ஒவ்வொரு தலைமையிலையும் 1,20,000 ரூபாய் கடனுக்கு சொந்தக்காரரா இங்க நம்ம உட்கார்ந்து இருக்கோம். இது நாம் இந்த மக்களுக்கு தெரியல. தேர்தல் நேரத்துல 2000 கொடுக்கறதா 3000 கொடுக்கறதா ஓட்டுக்குன்னு சொல்லிட்டு இந்த மக்களை ஏமாத்துறாங்க. ஆனா உங்களுக்கு புரியல.
இன்னைக்கு பாருங்க, ஓமந்தூர் ராமசாமி சுதந்திரத்துக்கு முன் ஓமந்தூர் ராமசாமி முதல் குமாரசாமி ராஜா, அதுக்கப்புறம் குமாரசாமி எஸ் குமாரசாமி ராஜா, கர்ம வீரர் காமராஜர், பக்தவச்சலம், கலைஞர், அண்ணா, காமராஜர், இவங்களை கடந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ், இன்னைக்கு இபிஎஸ், இவங்க ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 73 ஆண்டுகள் இந்த அரசு வாங்கின கடன் எவ்வளவு தெரியுமா? நம்மளை காட்டி 4.5 லட்சம் கோடி. ஆனா இன்னைக்கு இதே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 5 ஆண்டு கூட ஆகல, இந்த 4 வருஷத்துல அவர் வாங்கின கடன் 4.5 லட்சம் கோடி. இதுக்கு காரணம் இன்னைக்கு நம்ம தலையில ஒவ்வொருத்தர் தலைமையிலையும், அதாவது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் தேமுதிக இருந்தாலும் அத்தனை 8 கோடி மக்களையும் அடமான வச்சுதான் இன்னைக்கு ஸ்டாலின் கடனை வாங்கியிருக்காரு. இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். இதை மக்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த மேடையை போட்டு பேசுறோம். இன்னைக்கு பாருங்க, திமுக இந்த கூட்டத்தை நடத்தினா பல்வேறு நபர்கிட்ட டொனேஷன் வாங்குவாங்க. தேமுதிக காரன் மட்டும்தான் சொந்த காசுல பொதுக்கூட்டம் நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு நல உதவிகள் வழங்குவார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்னும் இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளரான ஹரிகிருஷ்ணன் அவர்கள், கழக தொண்டரணியினுடைய துணை செயலாளர், அதாவது தலைவருக்கும் அந்நியாருக்கும் தம்பிக்கும் எங்கு சென்றாலும் பாதுகாப்பாளராக செயல்பட்டு வரும் ஹரிகிருஷ்ணன் அவர்களை இங்கு சிறப்பு அழைப்பாளராக அனுப்பியிருக்காங்க. அவர் பேசி உங்களுக்கு நல உதவிகளை வழங்கிவிடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் இந்த சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மத்திய சென்னை கிழக்கு மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை பகுதி கழக செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கருத்துக்களை வழங்கிய புரசை கு நல்லதம்பி அண்ணன் இருக்கிறார். அதே போல மத்திய சென்னையுடைய
நடத்தி கொண்டிருக்கும் மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட கழக இளைஞரணி செயலாளர் அன்பு தம்பி துறைமுகம் டி அருண் அவர்களுக்கு கழக இளைஞரணியின் சார்பில் சால்வை அணிவிக்கிறேன்.
நம்மளுடைய தேமுதிக தலைமை கழகத்திலே கேப்டனுக்காக ஒரு ராணுவ சிப்பாய் போன்று செயல்பட்ட அண்ணன் பி ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார் மத்திய சென்னையுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் மாறன் அவர்கள். அடுத்தபடியாக எங்களுடைய நட்போடு இருக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார் மாறன் அவர்கள். அதே போல VERS Prabhakaran அவர்களுக்கு மத்திய சென்னையுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார்.
மத்திய சென்னையுடைய கிழக்கு மாவட்ட செயலாளருக்கு அண்ணன் புரசை கூ நல்ல தம்பி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். சிறப்பு அழைப்பாளர் ஹரிகிருஷ்ணன் அவர்களுக்கு புரசை கூ நல்ல தம்பி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
இறைவனாய் மறைந்த பின்னும் வள்ளலாய் விளங்கும் padmabhushan இதய தெய்வம் கேப்டன் அவர்களை வணங்கி, கழகத்தின் 25ஆம் ஆண்டு கொடி நாளை முன்னிட்டும் கழகத்தில் பேசி அமர்ந்திருக்கும் அருமை அண்ணன் சூர்யா அவர்களே, மன்றம் தொட்டு இன்று வரை தலைவரின் சொல்லுக்கு அடிபணிந்து இன்று வரை செயல்பட்டுக் கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ராஜா சந்திரசேகர் சகோதர சகோதரிகளே, உங்கள் உழைப்பு கண்டிப்பாக வெற்றியை அடையும். அந்த வெற்றியை நீங்கள் ருசிப்பீர்கள், அனைவரும் ருசிப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.